ஏன்னா நான் வந்து மூங்கி குச்சியை உடைச்சிட்டு இருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நான் லஞ்சு டைமுக்கு பார்த்தாக்கா கோழி குருமா, அப்புறமேட்டு ஆட்டுக்கறி கிரேவி. ஆட்டுக்கறி கிரேவியை பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஒயிட் ரைஸு, ஆட்டுக்கறி கிரேவி, கோழி குருமா, அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு பச்சை வெங்காயம். அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில். இங்கே பாருங்க, நம்ம ஜோயா குட்டியே ஆட்டுக்கறி பச்சைக்கறி எடுத்து போட்டோன்னா சாப்பிட்டுட்டு தூங்குறான். ஜோயா வாஷிங் மிஷினுக்கு பக்கத்தில் தூங்குறான். பாருங்கள் மக்களே, பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, ஒன்று என்ன சப்ஸ்கிரைசர் பண்ணுங்கள். எல்லாம் பண்ணால் தானே அப்புறம் அப்புறம் வீடியோலாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக அனுப்ப முடியும். பாருங்கள் மக்களே, நீங்கள் நிறையா போட்டு விட்டால் தான் நான் அப்புறமேட்டு எல்லாத்தையும் காட்ட முடியும். இதெல்லாம் எடுத்து தோட்டம் துறவு எல்லாத்தையும் காட்ட முடியும்.